தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ரோமர் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், மாம்சத்தின்படி தாவீதின் சந்ததியில் பிறந்தவரும் பரிசுத்தமுள்ள ஆவியின்படி தேவனுடைய சுதனென்று மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததினாலே பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனாயிருக்கிறார் என்று இயேசு கிறிஸ்துவை பற்றி பவுல் எழுதுகிறார். ரோமர் எட்டு பதினொன்றில், அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிப்பார் என்று எழுதுகிறார். கிறிஸ்து நமக்குள் ஜீவனாக இருக்கும் பொழுது, கிறிஸ்து நம்முள் வாசம் செய்யும் பொழுது, அவர் நம்முடைய சாவுக்கேதுவான சரீரத்தை உயிர்ப்பிக்க வல்லவராக இருக்கிறார். தேவ ஆவியினாலே நாம் நிரப்பப்பட தேவனை நாம் பற்றி கொள்வோம். அவருக்கு பயந்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவரை நாம் முழுமையாக விசுவாசிப்போம். குமாரனை அறிக்கை செய்வோம். நமக்காக பிறந்தார், நமக்காக மரித்தார், நமக்காக உயிர்த்தார், நமக்காக மீண்டும் வருகிறார். நாம் அவருடைய நாமத்தை போற்றி துதித்து இந்த பாடலை பாடுவோம். பிறந்தாரே பிறந்தாரே என் தேவன் என்ற பாடலை நாம் பாடுவோம். ஆமீன். பிறந்தாரே பிறந்தாரே என் தேவன், பிறந்தாரே பிறந்தாரே என் ராஜன், இயேசு மகாராஜன் என் நேசமனுவேலன் இம்மானுவேல் பிறந்திட்டாரே. இயேசு மகாராஜன் என் நேசமனுவேலன் இம்மானுவேல் பிறந்திட்டாரே. பாவத்தை கழுவிடவே சாபத்தை போக்கிடவே பரிசுத்தமாய் என்னை மாற்றிடவே பரலோக தேவன் பிறந்தாரே. பரிசுத்தமாய் என்னை மாற்றிடவே பரலோக தேவன் பிறந்தாரே. பிறந்தாரே பிறந்தாரே என் தேவன், பிறந்தாரே பிறந்தாரே என் ராஜன், இயேசு மகாராஜன் என் நேசமனுவேலன் இம்மானுவேல் பிறந்திட்டாரே. சிலுவை சுமந்தாரே காயங்கள் ஏற்றாரே, இரத்தத்தால் என்னை மீட்டிடவே பரலோகமைந்தன் பலியானாரே. இரத்தத்தால் என்னை மீட்டிடவே பரலோகமைந்தன் பலியானாரே. பிறந்தாரே பிறந்தாரே என் தேவன், பிறந்தாரே பிறந்தாரே என் ராஜன், இயேசு மகாராஜன் என் நேசமனுவேலன் இம்மானுவேல் பிறந்திட்டாரே. இயேசு மகாராஜன் என் நேசமனுவேலன் இம்மானுவேல் பிறந்திட்டாரே. சித்தத்தை முடித்தாரே, சர்வத்தையும் மீட்டாரே, தலை சாய்த்து ஒப்பு கொடுத்தாரே, தேவ ஆவியால் உயிர்த்தாரே. தலை சாய்த்து ஒப்பு கொடுத்தாரே, தேவ ஆவியால் உயிர்த்தாரே. பிறந்தாரே பிறந்தாரே என் தேவன், பிறந்தாரே பிறந்தாரே என் ராஜன், இயேசு மகாராஜன் என் நேசமனுவேலன் இம்மானுவேல் பிறந்திட்டாரே. இயேசு மகாராஜன் என் நேசமனுவேலன் இம்மானுவேல் பிறந்திட்டாரே. சாத்தானை வென்றாரே, தடைகளை உடைத்தாரே, பிதாவின் வீட்டில் சேர்த்திடவே இயேசு மகாராஜன் வருவாரே. பிதாவின் வீட்டில் சேர்த்திடவே இயேசு மகாராஜன் வருவாரே. பிறந்தாரே பிறந்தாரே என் தேவன், பிறந்தாரே பிறந்தாரே என் ராஜன், இயேசு மகாராஜன் என் நேசமனுவேலன் இம்மானுவேல் பிறந்திட்டாரே. இயேசு மகாராஜன் என் நேசமனுவேலன் இம்மானுவேல் பிறந்திட்டாரே. சாத்தானை துரத்திடவே, கட்டுகள் அறுத்திடவே, அதிகாரம் எனக்கு தந்திடவே பரலோக தேவன் அருள் புரிந்தாரே. அதிகாரம் எனக்கு தந்திடவே பரலோக தேவன் அருள் புரிந்தாரே. உயிர்த்தாரே உயிர்த்தாரே என் தேவன், உயிர்த்தாரே உயிர்த்தாரே என் ராஜன், இயேசு மகாராஜன் என் நேசமனுவேலன் இயேசு ராஜா உயிர்த்திட்டாரே. இயேசு மகாராஜன் என் நேசமனுவேலன் இயேசு ராஜா உயிர்த்திட்டாரே. மேகத்தின் நடுவினிலே என் இயேசு வருவாரே. பிதாவின் வீட்டில் சேர்த்திடவே பரலோக மைந்தன் வருவாரே. பிதாவின் வீட்டில் சேர்த்திடவே பரலோக மைந்தன் வருவாரே. வருவாரே வருவாரே என் தேவன், வருவாரே வருவாரே என் ராஜன். இயேசு மகாராஜன் என் நேசமனுவேலன் மாரநாதா வந்திடுவாரே. இயேசு மகாராஜன் என் நேசமனுவேலன் மாரநாதா வந்திடுவாரே. இயேசுவை நம்பிடுவேன், அவர் சித்தம் செய்திடுவேன். ஆத்தும அறுவடை கண்டிடுவேன், தேவனின் ராஜ்யத்தில் சேர்த்திடுவேன். ஆத்தும அறுவடை கண்டிடுவேன், தேவனின் ராஜ்யத்தில் சேர்த்திடுவேன். தருவாரே தருவாரே என் தேவன், தருவாரே தருவாரே என் ராஜன். இயேசு மகாராஜன் என் நேசமனுவேலன் நித்திய ஜீவன் தந்திடுவாரே. இயேசு மகாராஜன் என் நேசமனுவேலன் நித்திய ஜீவன் தந்திடுவாரே. ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவானவர் மாம்சத்தில் வெளிப்பட்டார், தேவ ஆவியினாலே நிரப்பப்பட்டார். நம்முடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் துரோகங்களையும் சாபங்களையும் கழுவி பரிசுத்தப்படுத்தி நம்மை பரலோக ராஜ்யத்திற்கு தகுதிப்படுத்தினார். நமக்காக சிலுவை சுமந்தார், காயங்கள் ஏற்றார், அவருடைய இரத்தத்தால் நம்மை மீட்டுக் கொண்டார். தேவனுடைய சித்தத்தை முடித்து சர்வத்தையும் மீட்டார். தலை சாய்த்து ஒப்புக் கொடுத்தார். தேவ ஆவியினாலே உயிர்ப்பிக்கப்பட்டார். தேவன் நமக்காக அவருடைய ஒரே பேறான குமாரனை தந்து நம்மை மீட்டுக் கொண்டார். சாத்தானை வென்றார், தடைகளை உடைத்தார், பரலோக ராஜ்யத்தில் நம்மை சேர்த்தார். சாத்தானை துரத்திடவும் கட்டுகளை அறுத்திடவும் தந்திரங்களை நிர்மூலமாக்கவும் கண்ணிகளை தெறிக்கச் செய்யவும் நமக்கு இயேசு கிறிஸ்துவானவர் அதிகாரத்தை தந்தார். நிச்சயம் அவர் வருவார், நம்மை அழைத்துச் செல்வார், பரலோக ராஜ்யத்தில் நம்மை சேர்த்திடுவார். அவர் நமக்கு வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட நித்திய ஜீவனை நாம் சுதந்தரித்துக் கொள்ள இயேசு கிறிஸ்துவானவர் நமக்குள் ஜீவித்தால் நாம் நிச்சயம் உயிர்ப்பிக்கப்படுவோம். நம்முடைய சாவுக்கேதுவான சரீரங்களை அவர் உயிர்ப்பிக்க வல்லவராக இருக்கிறார். பரிசுத்த ஆவியினால் நாம் நடத்தப்பட்டால் நிச்சயம் தேவனுடைய வீட்டிலே நாம் நிலை பெற்றவர்களாக இருப்போம். பரிசுத்த ஆவியின் வழிநடத்துதல் நமக்குள்ளாக இருக்கும் பொழுது, கிறிஸ்து நமக்குள்ளாக ஜீவனாக இருக்கும் பொழுது நிச்சயம் நாம் இந்த உலகத்தை ஜெயிப்போம். பரலோக ராஜ்யத்தில் நாம் சேர்க்கப்படுவோம். அவர் நம்மை அழைத்துச் செல்வார். நாம் அவரோடு மேகங்கள் நடுவினிலே எடுத்துக்கொள்ளப்பட, மறுரூபமாக்கப்பட, அவரைப் போல நாம் காணப்பட, நாம் நம்முடைய வாழ்வில் நல்லொழுக்கத்தோடு, நற்கிரியைகளோடு, நல்ல பண்புகளோடு இருப்போம். தாழ்மை குணமுள்ளவர்களாக இருப்போம். கிறிஸ்து நம்மை தாங்கி வழி நடத்துவார், பலப்படுத்துவார். ஆமீன். ஹல்லேலூயா. ஆமீன்.